இன்று செவ்வாய் சக்தி உச்சத்தில் இருப்பதால் வாழ்க்கையில் தடைகள், விரோதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் அழிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பரிகாரம் இன்று உங்களுக்காக. எத்தனை ஆண்டுகளாக உழைத்தும் முன்னேற்றம் தள்ளி போயிருக்கிறதா? வாழ்க்கையில் எதிரிகள், சண்டைகள், வழக்கு பிரச்சனைகள் உங்களை சோர்வடைய வைக்கிறதா? இந்த செவ்வாய் பரிகாரம் தீய சக்திகளை விலக்கி நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். நீங்கள் மட்டுமல்ல, பலருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கிறது. முயற்சி இருக்கிறது, மனம் உறுதியாக இருக்கிறது, ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இன்று செவ்வாய்க்கிழமை அந்த வாயிலாக திறக்கும் சுப நாள். இன்று சாயங்கால நேரத்தில் வீட்டின் வடகிழக்கு மூலையில் சிவப்பு திரியை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை இருபத்தோரு முறை ஜபியுங்கள். ஓம் ஸ்ரீ ஹனுமதே நமக. பிறகு ஒரு சிவப்பு சந்தன பூசப்பட்ட பீடத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் வைத்து அர்ச்சனை செய்யுங்கள். இது எதிரிகளை அடக்கி வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும், வீட்டில் அமைதி தரும். இந்த பரிகாரத்தை செய்தால் மாற்றம் நிச்சயம். உங்கள் வாழ்க்கையில் செவ்வாய் அருள் இன்று செயல்பட்டது என்பதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி சக்தி வாய்ந்த ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செவ்வாய் கிரகத்தின் அருள் பெற்றால் வாழ்க்கையில் எவரும் தடுக்க முடியாது. இன்று மந்திர சக்தி உங்களை காப்பாற்றும். அதிர்ஷ்டம் திறக்கும் நாள் இன்றுதான்.